இன்றைய சிந்தனை: தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் பல வாழ்வியல் நெறிமுறைகளையும் தத்துவ போதனைகளையும் அறநெறிச் சாரல்களையும் ஆன்மீக தேடலுக்குரிய வழிகளையும் நமக்கு விட்டுச் சென்றுள்ளார். அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்று ஆன்மீக முழக்கம் தந்த பெருமகனார் சொல்லிவிட்டுச் சென்ற வாழ்வியல் நெறிமுறைகளில் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்ற இந்த மூன்று தாரக மந்திரங்கள் உன்னதமானவை. தனித்திரு தனித்திரு என்ற வாசகத்தில் ஆழ்ந்த கருத்துக்கள் அடங்கியுள்ளன. சாதிக்க வேண்டுமென விரும்புகிற மனிதன் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் ஒரு தனித்தன்மை ஸ்பெஷல்டி கொண்டவராக இருக்க வேண்டும். எத்துறையைச் சார்ந்தவராக இருந்தாலும் எந்த கூட்டத்திலும் அவருடைய தனித்திறமையின் காரணமாக முதன்மையானவராக, முக்கியமானவராக, தவிர்க்க முடியாதவராக, தனி ஆளுமை படைத்தவராக தனித்து பிரகாசிக்க வேண்டும் என்பது அதன் உட்கருத்து. ஒருவர் எத்துறையைச் சார்ந்தவராக இருந்தாலும், உதாரணமாக விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் துறையாக இருந்தாலும் சரி, அறப்பணியாக இருந்தாலும் சரி, தொழில் துறையாக இருந்தாலும் சரி, அறிவியல் துறையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத் துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் அவர் தனது தனித்திறமையால் முதன்மையானவராக இருந்து முக்கிய புள்ளியாக புகழப்பட்டு தன்னுடைய வாழ்வில் ஒரு சாதனை சரித்திரத்தை படைக்க வேண்டும். ஒரு மேனாட்டுச் சிந்தனையாளர் ஒருவர் சொன்ன கருத்து இங்கு பொருத்தமாக இருக்கும். உன்னுடைய பணி தெருக்கூட்டும் பணியாக இருந்தாலும் சரி, உன்னை விட அப்பணியை வேறு யாரும் சிறப்பாக செய்ய முடியாது என்று சொல்லும்படியாக உனது பணி மேன்மையானதாக இருக்க வேண்டும் என்பது உண்மையும் கூட. விளையாட்டு அல்லது தொழிலில் ஒரு இழப்போ ஒரு நஷ்டமோ வருகிற போது அந்த தலைமை பொறுப்பில் இன்னார் இருந்திருந்தால் இந்த இழப்பெல்லாம் இல்லாமல் சாதித்துக் காட்டியிருப்பார் என்ற பெருமையை பெறுவதுதான் சிறப்பான அம்சமாகும். தன்னம்பிக்கையும் தனித்திறமையும் கடும் உழைப்பும் விடாமுயற்சியும் ஆர்வமும் உற்சாகமும் தான் ஒருவனை பிரகாசப்படுத்த முடியும் என்பது தெளிவு. விழித்திரு ஒருவன் வாழ்வில் முன்னேற வருகிற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும் திறமை பெற்றவனாக இருக்க வேண்டும். வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் ஒரு முறைதான் வரும். கண்முன்னால் இருக்கும் வாய்ப்புகளையும் காலடியில் இருக்கும் வாய்ப்புகளையும் அடையாளம் கண்டு அதை தக்க முறையில் பயன்படுத்தி முன்னேற வேண்டும். ஒருவனுக்கு வாய்ப்புகள் எதிர்பாராமல் வந்து கையிலே விழுமானால் அவன் அதிர்ஷ்டசாலி. கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. வந்த வாய்ப்புகளை தவறவிட்டுவிட்டு அடுத்த வாய்ப்புக்காக காத்திருப்பவன் ஏமாளி. வருகிற எல்லா வாய்ப்புகளையும் தவறவிட்டுவிட்டு சமாதானம் சொல்பவன் கோமாளி. ஒருவன் அறிவாளியா, ஏமாளியா, கோமாளியா என்று தீர்மானிப்பது அவன் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற விதத்தை பொறுத்தது. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். வாய்ப்புக்காக விழித்துக் காத்திருக்க வேண்டும்.
ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு எனும் பழம்பாடலின்படி காத்திருந்து எந்த நேரமும் விழிப்புணர்வோடு இருந்து வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டால் ஒளிமிகு எதிர்காலம் நிச்சயம். கவனமாக காத்திருந்து வந்த வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு விழிப்புணர்வோடு எவன் முன்னேறுகிறானோ அவனுக்கு வானம் வசப்படும். பசித்திரு உளவியல் வல்லுநர்கள் மனிதனை மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று survival oriented, two security oriented, three success oriented. உண்டு பொழுதுபோக்கி உறங்கி எழுவதே வாழ்க்கை என்று சோம்பிக் கிடப்பவர்களும், மரம் வைத்தவன் நீரூற்றுவான் என்றும், எண்ணெய் பூசிக்கொண்டு உருண்டால் ஒட்டுவதுதான் ஒட்டும் என்றும் தத்துவம் பேசுபவனும், விதியின் மீது பழிச்சொல்லி சோம்பித் திரியவனும் முதல் வகையான சர்வைவல் ஓரியன்டட் சார்ந்தவர்கள். தன் குடும்பம் தன் பேண்டு என்று இருக்கிற செல்வத்தை கட்டிக்காத்து எந்த முயற்சியும் செய்யாமல் இருப்பதே போதும் என்று தற்காத்துக் கொள்பவர்கள் செக்யூரிட்டி ஓரியன்டட் என்ற இரண்டாம் வகையை சார்ந்தவர்கள். ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற பசியோடு முயன்று வெற்றி பெற வேண்டும், வாழ்வின் வரலாற்றில் தன் பெயரை பதிவு செய்ய வேண்டும் என்ற வேகத்தோடும் சுறுசுறுப்போடும் ஆர்வத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தன் சார்ந்த துறையிலே ஜெயித்து சாதனை புரிபவர்கள் மூன்றாம் வகையான சக்சஸ் ஓரியன்டட் சார்ந்தவர்கள். பசித்திரு என்றால் சாதிக்க வேண்டும் என்ற பசியும் ஆர்வமும் இருக்க வேண்டும். இதைத்தான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சாதிக்க வேண்டும் என கனவு காணுங்கள் என்று கூறினார். அந்த கனவு, அந்த பசி, அந்த தீப்பொறி யாருடைய உள்ளத்தில் எந்த நேரத்திலும் எரிந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் வாழ்விலே சாதித்துக் காட்டி தன் பெயரை வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். அவ்வாறு வரலாற்றிலே தன் பெயரை பதிவு செய்வதுதான் வள்ளலார் சொன்ன மரணமில்லா பெருவாழ்வு. எந்த காலத்திற்கும் உங்கள் பெயர் பிரகாசித்துக் கொண்டிருக்க வேண்டுமானால் சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் பசியும் ஊனோடும் உயிரோடும் கலந்து துடித்துக் கொண்டிருக்க வேண்டும். தனிப்பண்புகளினால், தனித்திறமைகளினால், சிறப்பான ஆளுமையினால் தன்னை முதன்மைப்படுத்தி வருகிற வாய்ப்புகளை நல்ல முறையில் தக்க வழியில் பயன்படுத்திக் கொள்ள விழிப்புணர்வோடு இருந்து வாய்ப்புகளை பயன்படுத்தி சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் நெருப்பும் பசியும் இருந்தால் ஒருவனுடைய வாழ்வு ஒளிவிட்டு பிரகாசித்து உன்னதமான எதிர்காலத்திற்கு உத்திரவாதமாக அமையும் என்பது உண்மை. ஆதலால் ஒவ்வொருவரும் தன்னம்பிக்கையோடும் தளராத மனத்தோடும் விடாமுயற்சியோடும் கடும் உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டு ஈடுபாட்டுடன் உழைத்தால் வெற்றி நிச்சயம். தனித்திரு, உன் தனித்திறமையால் உன்னை முன்னிலைப்படுத்து. விழித்திரு, எல்லா நேரமும் கவனத்துடனும் வாய்ப்புக்காகவும் விழித்த நிலையில் இரு. பசித்திரு, சாதிக்க வேண்டும் என்ற உணர்வோடும் வேட்கையுடனும் இரு. தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்ற தத்துவத்தில் பொதிந்துள்ள உண்மையை உணர்ந்து போற்றுவோம். உற்றார் உறவுகளுடன் பகிர்ந்து ஊர் முழுக்க உரக்கப் பேசுவோம். அது காட்டும் வெற்றிக்கனியை எட்டிப் பறிப்போம். அவ்வெற்றிதனை வென்று வாழ்வில் வரலாறு படைப்போம்.